Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ஒரு sambhar recipe செய்ய போகிறோம். இந்த sambar பார்த்திங்கன்னா நீங்கள் ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எது கூட வேணாலும் தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாகவும் இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த sambar செய்ய ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு, அஞ்சு பச்சை மிளகாய், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கூடவே தேவையான அளவு தண்ணி. நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பருப்பு நல்லா குழைவாக வேகணும். நாலு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. இப்போது இதை லைட்டாக கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப மழு மழுன்னு மசிக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கொரகொரன்னு இருக்கிற மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சா சரியாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது sambar தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் இது கூட ஒரு அஞ்சு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதை கால் கப் தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு புளி ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வைங்க. நல்லா கொதிச்சு புளியோட பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு அந்த புளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு வெங்காயம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிறோம் இல்லைங்களா பருப்பு, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த sambar ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. sambar நல்லா கொதிச்சிருச்சு. முன்னை விட இப்போ நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்துட்டு ஸ்டவ்ல இருந்து எடுத்துருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான முறையில் மிளகாய் கிள்ளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.